அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். என்னடா இது, மனைவியின் பேச்சை கேளுங்கள்னு தலைப்புல இருக்கே, ஏதோ ஜோக் சொல்றான்னு நினைக்காதீங்க. இதுல ஒரு ஆழமான உண்மை இருக்கு. ஒரு மகிழ்ச்சியான வெற்றிகரமான திருமண வாழ்க்கைக்கு இது ரொம்பவே அவசியம். நம்மில் பலர் நினைக்கலாம், மனைவி பேச்சை கேட்கிறதா, அது ஆண்மைக்கு இழுக்குன்னு. ஆனா அது அப்படி இல்லைங்க. மனைவி பேச்சை கேட்கிறதுங்கிறது நம்ம பெருமையை குறைச்சிக்கிற விஷயம் கிடையாது. மாறாக அது நம்முடைய பக்குவத்தையும் அவங்க மேல நமக்கு இருக்கிற மரியாதையையும் அன்பையும் காட்டுது. ஒரு கணவன் தன் மனைவியின் பேச்சை கேட்கும்போது அது ஒரு சாதாரண செயல் இல்ல, அது அன்பின் வெளிப்பாடு. ஏன் மனைவியின் பேச்சை கேட்கணும்? ஒன்று, அன்பும் மரியாதையும் பெருகும். ஒருத்தர் பேசுறத நம்ம முழு கவனத்தோட கேட்கும்போது, உன் கருத்து எனக்கு முக்கியம், நான் உன்னை நேசிக்கிறேன்னு அவங்களுக்கு சொல்லாமலே நம்ம சொல்றோம். இது திருமண உறவில் இருக்கிற நெருக்கத்தை பல மடங்கு அதிகப்படுத்துது. இரண்டு, சிறந்த முடிவுகள் எடுக்கலாம். கணவன் மட்டுமே தனியா முடிவெடுக்கிறதை விட மனைவியின் கருத்தையும் கேட்டு முடிவெடுக்கும்போது அது பெரும்பாலும் சிறப்பான முடிவாயிருக்கும். ஏன்னா ஆண்களின் பார்வை ஒரு கோணத்துல இருக்கும், பெண்களின் பார்வை இன்னொரு கோணத்துல இருக்கும். ரெண்டு பார்வையும் சேரும்போது ஒரு விஷயத்தோட சாதக பாதகங்களை முழுமையா புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு டீம் ஒர்க் மாதிரிங்க. மூன்று, மனநிறைவும் பாதுகாப்பும். பெரும்பாலான பெண்களுக்கு அவங்க சொல்ற கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். இது அவங்களுக்கு மனநிறைவையும் பாதுகாப்பான உணர்வையும் கொடுக்கும். அவங்க கருத்துக்கள் மதிக்கப்படுதுன்னு அவங்க உணரும்போது உங்க மேல அவங்களுக்கு இருக்கிற அன்பு அதிகமாகும். நான்கு, சண்டைகள் குறையும். கணவன் மனைவிக்குள்ள வர சண்டைகளுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? ஒருத்தர் இன்னொருத்தர் பேச்சை கேட்காம இருக்கிறது தான். மனைவி தன் உணர்வுகளையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்த முடியாம கஷ்டப்படும்போது அது கோபமா சண்டையா வெடிக்கும். நீங்க அவங்க சொல்றத அமைதியா கேட்டீங்கன்னா சண்டைகள் வர வாய்ப்பே குறைஞ்சிடும். எப்படி மனைவியின் பேச்சை கேட்கிறது? ஒன்று, முழு கவனம் கொடுங்க. அவங்க பேசும்போது உங்க முழு கவனத்தையும் அவங்க மேல வைங்க. ஃபோன் பார்க்கறது, டிவி பார்க்கறதுன்னு கவனச்சிதறல்களை தவிருங்க. நீ சொல்றத நான் கவனிக்கிறேன்னு உங்க உடல் மொழியிலையும் காட்டுங்க. இரண்டு, உடனே குறுக்கிடாதீங்க. அவங்க பேசி முடிக்கிற வரைக்கும் அமைதியா இருங்க. எடுத்த எடுப்புலையே அது அப்படி இல்ல, நீ சொல்றது தப்புன்னு சொல்லி வாதம் செய்யாதீங்க. அவங்க முழுசா பேசி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க கருத்தை நிதானமா சொல்லுங்க. மூன்று, மரியாதையோட பேசுங்க. அவங்க சொல்ற கருத்து உங்களுக்கு பிடிக்கலனா கூட அதை மரியாதையோட மறுக்கலாம். இத நான் இந்த கோணத்துல பாக்குறேன், நீ சொல்றதும் சரிதான் ஆனான்னு மென்மையா சொல்லலாம். நான்கு, கேட்டு மட்டும் நிக்காதீங்க. அவங்க சொன்ன விஷயங்களை செயல்படுத்தி காட்டுங்க. உதாரணமா, ஒரு விஷயத்த பத்தி அவங்க கிட்ட பேசி முடிவெடுத்தீங்கன்னா அதை செயல்படுத்திட்டு அவங்க கிட்ட சொல்லுங்க. இது அவங்க கருத்துக்கு நீங்க எவ்வளவு மதிப்பு கொடுக்கறீங்கன்னு காட்டும்.
ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கைக்கு கணவன் மனைவிக்கு இடையில பேச்சுவார்த்தை, புரிதல், மரியாதை இதெல்லாம் ரொம்ப முக்கியம். கணவன் தன் மனைவியின் பேச்சை கேட்கும்போது அது வெறும் வார்த்தைகள் இல்லங்க, அது அன்பின் வெளிப்பாடு. இந்த சின்ன விஷயம் ஒரு குடும்பத்தோட வளர்ச்சிக்கு உறுதுணையா இருக்கும். சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? கணவர்கள் ஏன் மனைவியின் பேச்சை கேட்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.